Hi friends, welcome back to our channel. இன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 3/10/2024லேருந்து 12/10/2024 வரை நவராத்திரி பூஜை வந்து ஆரம்பமாகி முடிவடைகிறது. இந்த பூஜையில் வந்து கொலு வச்சு தான் நம்ம நவராத்திரி பூஜையை வந்து வழிபாடு கடைப்பிடிக்கணுமா அப்படின்னு பார்த்தா இல்லை. எப்படி எளிய முறையில் கடைப்பிடிக்கலாம் அப்படிங்கிற பதிவு வந்து முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த நவராத்திரி பூஜையில் வந்து முதல் ஒன்றாம் நாள்லேருந்து ஒன்பதாவது நாள் வரைக்கும் எப்படி விரதத்தை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற பதிவு வந்து நான் டெய்லி போட போகிறேன். அதை பற்றின மோர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற மோர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கொலு வைத்து சாமி கும்பிட்றவங்க வந்து காலையிலேயே வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் படைத்து தீபாராதனை காமிச்சு கொலு வழிபாடு வந்து பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. மாலை நேரத்தில் வழிபாடு பண்ணுறது இன்னும் சிறப்பம்சம் கூடியது. அதை வந்து கரெக்டாக பண்ணிடுங்க. 5லேருந்து 9:30க்குள்ளே வந்து வழிபாடை வந்து உங்களோட வழிபாடை முடிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி எளிய முறையில் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு பதிவு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பூஜை அறை, வீடு எல்லாமே சுத்தப்படுத்தியிருப்பீங்க. இந்த 9 நாளும் வந்து அசைவம் சாப்பிடாம சைவத்தில் வந்து சாப்பிட்டு விரதம் இருக்கவங்க இருந்து வழிபாடு பண்ணலாம். இல்லை கர்ப்பிணியாக இருக்கிறேன், என்னால் விரதம் இருக்க முடியுமான்னு பார்த்தா அந்த டைமில் வந்து விரதம் இருக்கிறது வந்து ரிஸ்க்கு தான். அதனால் வந்து 3 நேரம் வந்து சாப்பிட்டு அம்மனை வந்து நல்லா மனசார வழிபட்டு இருந்தீங்க அப்படின்னாலே அம்மனோட அருள் வந்து உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். அது வந்து எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பூஜை அறை எல்லாமே சுத்தப்படுத்தியிருப்பீங்க. வாசலில் வந்து மா இலை தோரணம் வந்து கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் இருக்க சாமி படங்களுக்கு வந்து புதிதாக வந்து சந்தனம் குங்குமம் இட்டு வந்து குத்து விளக்கு, அகல் விளக்கு எல்லாமே வந்து சந்தனம் போட்டு எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கலசம் வச்சு சாமி கும்பிட்றவங்க வந்து கலசத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீர் கலசமாக இருந்தாலும் சரி, அரிசி கலசமாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே வாசனை திரவியங்கள் இந்த மாதிரி பொருட்களை வந்து சேர்த்து தேங்காய் வைத்து மா இலை வைத்து அதுக்கு மேலே வந்து நம்மளால் முடிஞ்ச ஆடை, அதாவது துணியை வந்து சுற்றி பொட்டு எல்லாமே வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய தாம்பலத்தில் பழ வகைகள், வெற்றிலை பாக்கு இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சு சாமி பூஜை அறையை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து வாசலில் வந்து மறக்காமல் கோலம், அதாவது நம்மளுக்கு என்ன கோலம் தெரியுமோ அதெல்லாம் போட்டு சாமியை வந்து வரவேற்கிறது. எப்பத்துலேருந்து அப்படின்னா மாலை 5 மணிலேருந்து நைட்டு 9:30க்குள்ளே வந்து இந்த பூஜையை வந்து செஞ்சுருங்க. அதுக்குள்ளே வந்து முடிக்க பாருங்கள் எல்லாருமே இந்த பூஜையை. அப்போ தான் வந்து லக்ஷ்மியும் சரஸ்வதி, துர்க்கை அம்மன் 3 பேர்த்தையும் நம்ம வந்து வீட்டுக்கு அழைக்கிற நல்ல நேரம் வந்து 5 மணிலேருந்து 9:30க்குள்ளே இந்த பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கவங்க கூப்பிட்டு வந்து நம்மளால் முடிஞ்ச பிரசாதம், இந்த மாதிரி தாம்பூலம் இந்த மாதிரி கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பம்சம் உடையது. அந்த தாம்பூலத்தில் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வளையல், மஞ்சக்கயிறு, சந்தனம், குங்குமம், மஞ்சள் இந்த மாதிரி பொருட்களை வச்சு கொடுக்குறவங்க கொடுக்கலாம். இல்லை துணி வச்சு கொடுக்குறவங்க கொடுக்கலாம். அது வந்து ஒவ்வொருத்தரோட வசதி பொறுத்து தான் நம்ம வந்து அதை தாம்பூலம் கொடுக்கறது. இருந்தாலும் அப்படி இல்லை கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம என்ன சாமிக்கு நெய்வேத்தியம் படைச்சிருக்கோமோ அந்த பிரசாதத்தை கொடுத்தாலுமே அவங்க ஆசீர்வாதம் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும். மெயினாக வந்து சின்ன குழந்தைக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச படிக்கிறதுக்கு தேவையான புஸ்தகம் இந்த மாதிரி வந்து வாங்கி கொடுக்கறது, இல்லை நோட் பென்சில் இந்த மாதிரி கொடுக்கறது வந்து ரொம்பவே சிறப்பம்சம் உடையது இந்த நவராத்திரி நாளில். ஏன்னா சின்ன குழந்தைகளை தான் நம்ம அம்மன் வழிபாடு வந்து நம்ம செய்கிறோம் இந்த நவராத்திரி பூஜையில். அதனால் வந்து சின்ன குழந்தைகளை வந்து நீங்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி பிரசாதம் கொடுத்து உங்களால் முடிஞ்சது குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நவராத்திரி பூஜை நடக்கும்போது இந்த 9 நாளில் வந்து தானத்திலே சிறந்த தானம் வந்து அன்னதானம். அந்த அன்னதானத்தை டெய்லி யாருக்கா ஒருத்தருக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு சாப்பாடோ இல்லை பிஸ்கட் பாக்கெட்டோ சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அதை விட சிறந்த பலன் வந்து எதுவுமே கிடையாது. மெயினாக வந்து இதை மற்றது பண்ணுறோமோ இல்லையோ இதை வந்து நீங்கள் கடைப்பிடிங்க. நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அது வந்து அம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க கண்டிப்பாக. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த நவராத்திரி பூஜையோட முதல் நாளில் வந்து என்ன பூக்கள் வச்சு கும்பிடணும், என்ன கோலம் போடணும், என்ன நிறத்தில் வந்து நம்ம ஆடை உடுக்கணும் அப்படிங்கிற பதிவு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி நவராத்திரியோட முதல் நாள் அப்படிங்கிறத வந்து முதல் 3 நாட்கள் வந்து durgai amman valipadu நம்ம பண்ணுவோம். அந்த வழிபாடின் போது வந்து அம்மனை எந்த வடிவத்தில் நம்ம நினச்சிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி ரூபத்தில் வந்து நம்ம நினச்சி சாமியை வந்து வழிபடணும். ஏன்னா அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வயசு குழந்தைய வந்து நம்ம மகேஸ்வரி தேவி அப்படிங்கிற அவதாரத்தை நினச்சி நம்ம வந்து வழிபாடு செய்ய போகிறோம். இந்த வழிபாடப்போ என்ன பூக்களால் அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை பூக்கள், அரளி பூக்களை வச்சு, அதுக்கப்புறம் வில்வ இலை இதை வச்சு வந்து நம்ம சாமியை அலங்காரம் பண்ணி கும்பிட்டாலே வந்து நம்மளுக்கு பலன் நிறைய கிடைக்கும். என்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டல், எலுமிச்சை சாதம், பழம், வெண்பொங்கல், இந்த இதில் வந்து நீங்கள் எது படைச்சாலுமே வந்து சாமிக்கு வந்து ஏற்றதாகவே இருக்கும். கோலம் வந்து என்ன கோலம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கோலம், அதாவது புள்ளி கோலம் வச்சு நீங்கள் போடணும். அந்த கோலத்தை வந்து நம்ம சீமாறு இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து கூட்டி அழிக்கக்கூடாது. துணிகள் நம்ம கைகளால் வந்து மறுநாள் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கைகளால் தான் அகற்றணும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன நிறம் உடுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் உடுத்தி சாமியை வந்து அலங்காரம் பண்ணி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நினைத்தது வந்து கண்டிப்பாக நிறைவேறும். பூஜை மட்டும் பண்ணால் போதுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நம்மளுக்கு வந்து சாமியை வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா ஒரு பாடல், அதாவது சாமியோட அம்மனோட ஏதாவது ஒரு பாடல், அபிராமி அந்தாதியிலிருந்தோ இல்லை நம்மளுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு பாடல் வந்து சாமியை நினச்சி நம்ம பாடணும். பாடி வந்திருக்கவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து பிரசாதம் கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாதான் நம்மளோட பூஜை வந்து நிறைவேறும். முதல் நாள் பூஜையை வந்து இப்படி கடைப்பிடிக்க பாருங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அந்த பலன் வந்து உடனேக்குடனே கிடைக்கும். நானும் இந்த சாமியை வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்து போட போகிற இரண்டாம் நாள் பூஜையிலேருந்து 9 நாள் பூஜை வரைக்கும் உங்களுக்கு உடனேக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.